இது இந்திய இராணுவமும் மாலைதீவு இராணுவமும் இணைந்து மேற்கொள்ளுகின்ற பாதுகாப்பு பயிற்சி. இந்தியாவும் மாலைதீவும் இன்று மிக நெருக்கமான நட்பு நாடுகள். இந்து சமுத்திரத்தில் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் தென்மேற்காக அமைந்துள்ள மாலைதீவின் பாதுகாப்பாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, முழுக்க முழுக்க இந்தியாவிலேயே தங்கியிருக்கின்றது. இன்னும் குறிப்பாக கூறுவதானால், இந்தியாவின் அறிவிக்கப்படாத ஒரு மாநிலம் போலவே மாலைதீவு இன்று மாறி வருகின்றது. இது எப்படி நடந்தது? ஒரு முஸ்லீம் நாடான மாலைதீவு பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற முஸ்லீம் நாடுகளை தவிர்த்துவிட்டு எப்படி இந்தியாவில் தங்கி வாழும் ஒரு நிலைக்கு வந்துள்ளது? இந்த கேள்விகளுக்கான பதில் இந்தியா மேற்கொண்ட ஒரு இராணுவ நடவடிக்கையில் அடங்கியிருக்கின்றது. இந்திய இராணுவம் மேற்கொண்ட அந்த இராணுவ நடவடிக்கைக்கு அவர்கள் சூட்டியிருந்த பெயர் ஆபரேஷன் கேக்டஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் மூன்றாம் திகதி மாலைதீவு ஜனாதிபதி அப்துல் கயூமின் ஆட்சியை கவிழ்ப்பதற்கான ஆயுத புரட்சியொன்று நடைபெற்றது.
மாலைதீவின் பிரபல வர்த்தகரான அப்துல் லத்தீப் என்பவர் மாலைதீவின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இந்த புரட்சியை மேற்கொண்டிருந்தார். அந்த ஆயுத புரட்சியில் எண்பது ஈழத்தமிழ் போராளிகள் நேரடியாக பங்கு பெற்றிருந்தார்கள். புளொட் என்கின்ற பெயரில் அழைக்கப்படுகின்ற தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தைச் சேர்ந்த அந்த போராளிகள் மாலைதீவு மீது திடீர் தாக்குதலை மேற்கொண்டு மாலைதீவின் தலைநகரில் உள்ள அரச கட்டிடங்கள், தொலைக்காட்சி வானொலி நிலையங்கள், விமான நிலையம், துறைமுகம் போன்றவற்றை கைப்பற்றினார்கள். ஆயுததாரிகளின் முற்றுகையில் இருந்து தப்பிக்கொண்ட மாலைதீவு ஜனாதிபதி அப்துல் கயூம் மாலைதீவின் தேசிய பாதுகாப்பு சேவை, அதாவது நேஷனல் செக்யூரிட்டி சர்வீஸின் தலைமை காரியாலயத்தினுள் மறைந்து கொண்டு உலகை நோக்கி தமக்கு உதவி செய்யும்படி கோரிக்கை விடுத்தார். இலங்கையில் இருந்து வந்த ஆயுததாரிகளால் தனது தேசம் தாக்கப்படுவதாகவும் உடனடியாக தனது நாட்டை காப்பாற்ற உதவி செய்ய முன்வருமாறும் இந்தியா, பாகிஸ்தான், சீனா உட்பட உலக நாடுகளிடம் கோரிக்கை விடுத்தார். மாலைதீவுக்கு எப்படி உதவி செய்வது என்று பாகிஸ்தானும் சீனாவும் யோசிப்பதற்கு முன்பாகவே களத்தில் குதித்து விட்டிருந்தது இந்தியா. ஆயுததாரிகளின் ஆக்கிரமிப்பில் இருந்து மாலைதீவை மீட்பதற்கு வான்வழியாகவும் கடல் வழியாகவும் அதிரடி தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டது இந்திய இராணுவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் மூன்றாம் திகதி மாலை மூன்று முப்பது மணிக்கு இந்திய படைகள் மாலைதீவில் நடவடிக்கை மேற்கொள்வதற்கான அனுமதி அப்போதைய இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தியினால் வழங்கப்பட்டது. இந்திய இராணுவத்தின் அக்ரா விமானப்படை தளத்தில் இருந்து பிரிகேடியர் ஃபாரூக் புல்சாரா தலைமையில் fifth independent parachute brigade, sixth battalion of parachute regiment, seventeenth parachute field regiment போன்ற கமாண்டோ அணிகள் நடவடிக்கைக்காக புறப்பட்டன. இந்திய படையின் நாற்பத்தி நான்காவது ஸ்குவாட்ரனுக்கு சொந்தமான ஐஎல் செவன்டி சிக்ஸ் விமானங்கள் இந்திய படையின் கமாண்டோக்களை ஏற்றிக்கொண்டு இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பறப்பை மேற்கொண்டு மாலைதீவின் ஹல்ஹுல் ஏர்போர்ட் விமான நிலையத்தில் தரையிறங்கின.
விமான நிலையத்தின் பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொண்ட இந்திய கமாண்டோக்கள் படிப்படியாக நகர்வெடுத்து சதியில் ஈடுபட்டவர்களை கைப்பற்றியதுடன் மாலைதீவு ஜனாதிபதியின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தினார்கள். ஆபரேஷன் கேக்டஸ் என்கின்ற பெயரில் அமைந்த அந்த அதிரடி இராணுவ நடவடிக்கை இராணுவ வரலாற்றில் மிக பெரியதொரு பெயரை இந்திய இராணுவத்திற்கு பெற்றுக் கொடுத்திருந்தது. அது மாத்திரமல்லாது இந்தியாவுக்கும் மாலைதீவுக்கும் இடையிலான உறவு என்றுமில்லாதவாறு இறுக்கமடையவும் அந்த நடவடிக்கை காரணமாக அமைந்தது. இந்தியாவின் அறிவிக்கப்படாத ஒரு மாநிலம் போன்ற ஒரு நெருக்கம் அந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையில் தற்பொழுது ஏற்பட்டுள்ளது.
But I can tell you one thing, that the dissidents who were here were all Tamilians from Sri Lanka and uh, Singapore.
Which country? Sri Lanka.
Then you contacted some foreign countries and
In due course, yes. Of course, in the beginning, we tried to do it ourselves, but when later we found that in order to minimize our casualties and also the casualties among the civilians, we must have uh, outside help.
இந்திய இராணுவத்தின் இந்த வெற்றிகரமான நடவடிக்கை பற்றிய பதிவுகள் ஒருபுறம் இருக்க, மாலைதீவு மீதான புளொட்டின் தாக்குதல் பற்றி எதிர்மறையான பல்வேறு செய்திகள் பின்னாட்களில் வெளியாகியிருந்தன. மாலைதீவு மீதான புளொட் போராளிகளின் தாக்குதல் நடவடிக்கை என்பது இந்தியாவினாலேயே வடிவமைக்கப்பட்டதான குற்றச்சாட்டுக்கள் பின்னாட்களில் பரவலாக எழுந்து மிகுந்த அதிர்வலைகளை பல தளங்களிலும் ஏற்படுத்தியிருந்தன. குறிப்பாக மாலைதீவு மீது தாக்குதல் நடத்தும்படியான அறிவுறுத்தல் இந்தியாவின் உளவு அமைப்பான ரோவினாலேயே புளொட் அமைப்புக்கு வழங்கப்பட்டதாக புளொட் தலைவர் உமா மகேஸ்வரனை ஆதாரம் காண்பித்து பல செய்திகள் பின்னாட்களில் வெளிவர ஆரம்பித்தன. பாரிஸ், லண்டன், கனடா நாடுகளில் இருந்து வெளியான பத்திரிகைகள் மற்றும் சில இணையதளங்களில் இந்தியாவின் ரோ உளவு அமைப்பு எப்படி மாலைதீவு மீதான தாக்குதலுக்கு புளொட் அமைப்பின் மூலம் ஏற்பாடு செய்தது என்பது பற்றிய தகவல்கள் விவரமாக தெரிவிக்கப்பட்டிருந்தன. இந்த இடத்தில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற சிலருக்கு பல கேள்விகள் எழலாம். மாலைதீவு தாக்குதல் பற்றி புளொட் அமைப்பு என்ன கூறுகின்றது? இதற்காக இந்தியா மாலைதீவு மீது தாக்குதலை நடாத்தும்படி புளொட் அமைப்பை தூண்டிவிட வேண்டும். புளொட்டை வைத்து மாலைதீவை கைப்பற்றிய பின்னர் இதற்காக மாலைதீவை தனது படையை அனுப்பி இந்தியா மீட்க வேண்டும். இந்தியாவின் உளவு அமைப்பு புளொட்டை தூண்டியது உண்மையானால் இந்திய உளவு அமைப்பின் சதிக்கு ஏன் புளொட் கட்டுப்பட்டது? இந்த நடவடிக்கைகளினால் இந்தியாவுக்கு கிடைத்த நன்மைகள் என்ன? இந்த கேள்விகளுக்கான பதில்களை தேடுவதற்கு முன்னால் மூன்று உபரி தகவல்களை பார்த்துவிட்டு தொடர்வது நல்லது என்று நினைக்கின்றேன். முதலாவது, மாலைதீவு மீது தாக்குதல் மேற்கொண்ட புளொட் அமைப்பின் உறுப்பினர்களில் கிட்டத்தட்ட அனைவருமே இந்தியாவில் இராணுவ பயிற்சி பெற்றவர்கள். இரண்டாவது தகவல், மாலைதீவு மீது தாக்குதல் மேற்கொண்ட அத்தனை போராளிகளும் இந்தியாவின் தூத்துக்குடியில் இருந்து புறப்பட்ட அல் அகமத் என்கின்ற பெயரிலான கப்பலிலேயே மாலைதீவை நோக்கி பயணப்பட்டிருந்தார்கள்.
மூன்றாவது தகவல், தாக்குதலுக்கு தேவையான ஆயுதங்கள் அனைத்துமே தமிழ்நாட்டில் உள்ள மண்டபம் தீவில் இருந்தே கொண்டு வரப்பட்டிருந்தன. சரி, இப்பொழுது மீண்டும் கேள்விகளுக்குச் செல்வோம். மாலைதீவு மீதான தாக்குதலும் சரி, மீட்பு நடவடிக்கையும் சரி, இரண்டுமே இந்தியாவினாலேயே மேற்கொள்ளப்பட்டன என்கின்ற செய்தி உண்மையானால் இதற்காக இந்தியா அதனை செய்ய வேண்டும். அப்படி செய்வதால் இந்தியாவுக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன? இந்த கேள்விகளுக்கான பதிலை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால் இந்த சம்பவம் இடம்பெற்ற காலத்தில் இருந்த இந்தியா சார்ந்த புவியியல் அரசியலை புரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் முப்பதாம் திகதி கொழும்பில் நடைபெற்ற மரியாதை அணிவகுப்பு ஒன்றில் கலந்து கொண்ட இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி விஜித ரோஹன என்கின்ற சிங்கள கடற்படை வீரரால் பகிரங்கமாக தாக்கப்பட்டார். இந்தியாவையும் இந்தியாவின் பிரதமரை பொறுத்தவரையிலும் அது மிக பெரியதொரு அவமானமான செயல். ஸ்ரீலங்காவுடன் யுத்தத்திற்கு செல்லும்படியான நியாயப்பாட்டை கூட இந்தியாவுக்கு வழங்கியிருந்த பாரதூரமான ஒரு செயல் அது. ஆனால் ஸ்ரீலங்காவின் அப்போதைய ஜனாதிபதி ஜி ஆர் ஜெயவர்த்தனாவோ அந்த செயலுக்காக இந்தியாவிடமோ இந்திய மக்களிடமோ அல்லது தாக்குதலுக்குள்ளான ராஜீவ் காந்தியிடமோ கூட மன்னிப்பு கோரவே இல்லை. மாறாக வெயிலில் நீண்ட நேரம் அணிவகுப்பில் நின்ற மனநிலை சரியில்லாத ஒருவர் மேற்கொண்ட தாக்குதல் அது என்று தெரிவித்து அந்த சம்பவத்தை இட்டு பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. இந்தியாவையும் இந்தியாவின் இரட்சகர் என்று இந்தியாவின் ஒரு தொகுதி மக்கள் நம்பிக்கொண்டிருந்த ராஜீவ்காந்தியையும் அந்த காலகட்டத்தில் அயல்நாடுகள் பார்த்து கொண்டிருந்த கண்ணோட்டத்தின் ஒரு வெளிப்பாடுதான் இந்த சம்பவம். இதேபோன்றுதான் இந்தியாவுக்கு அருகில் இருந்த மற்றொரு தீவு தேசமான மாலத்தீவின் தலைவர் அப்துல் கயூமும் ராஜீவ்காந்தி பற்றிய கரிசனை பெரிதும் இல்லாமல் பாகிஸ்தானுடன் நட்பு பாராட்டும் ஒரு போக்கையே தனதாக கொண்டிருந்தார். யாழ்குடாவில் உணவுப் பொதிகளை போடுகின்ற ஆபரேஷன் பூமாலை நடவடிக்கை மூலம் இலங்கையை வழிக்கு கொண்டு வந்திருந்த இந்தியா அருகில் இருந்த மாலத்தீவை வழிக்கு கொண்டு வர மேற்கொண்ட மற்றொரு முயற்சிதான் மாலைதீவு தாக்குதல் என்று கூறுகின்றார்கள் சில அரசியல் ஆய்வாளர்கள்.
இது தொடர்பாக வெளிவந்த பல்வேறு கட்டுரைகள், செய்திகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி வவுனியா செட்டிக்குளத்தில் தங்கியிருந்த புளொட் அமைப்பின் செயலதிபர் உமாமகேஸ்வரன் இந்திய இராணுவத்தின் விசேட உலங்கு வானூர்தி மூலம் சென்னைக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவும், சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள ஒரு வீட்டில் வைத்து மாலைதீவு தாக்குதல் திட்டமிடப்பட்டதாகவும், ஆரம்பகட்ட செலவுகளுக்காக ஐம்பது லட்சம் ரூபாய் இந்திய பணம் அந்த முதலாவது சந்திப்பில் உமாமகேஸ்வரனுக்கு வழங்கப்பட்டதாகவும் புளொட் அதிபர் உமாமகேஸ்வரனை மேற்கோள் காண்பித்து செய்திகள் வெளியாகியிருந்தன. அதேபோன்ற ரோ அதிகாரிகளுடனான மற்றொரு சந்திப்பு இந்தியாவின் கொச்சின் துறைமுகத்தில் அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி நடைபெற்றதாகவும் கூறப்படுகின்றது. கொச்சின் துறைமுகத்தில் தரித்து நின்ற சிங்கப்பூர் கப்பல் ஒன்றில் அந்த சந்திப்பு நடைபெற்றதாகவும், அந்த சந்திப்பில் மாலைதீவில் இருந்து வந்த ஒருவர், சிங்கப்பூரில் இருந்து வந்த இரண்டு மாலைதீவு பிரஜைகள், இரண்டு ரோ அதிகாரிகள் புளொட் அதிபர் உமா மகேஸ்வரனுடன் பேசியதாகவும் உமா மகேஸ்வரனை மேற்கோள் காண்பித்து செய்திகள் வெளியாகியிருந்தன. மாலைதீவு மீது எப்படி எப்பொழுது தாக்குதல் நடாத்துவது என்கின்ற இணக்கப்பாடு அந்த சந்திப்பிலேயே ஏற்பட்டிருந்தது. புளொட்டின் செலவுகளுக்கு ஆரம்ப கட்டமாக ஒரு கோடி இலங்கை ரூபாய் பணம் இலங்கையில் வைத்து வழங்கப்படும் என்றும், பணி முடிந்ததும் மேலும் பத்து கோடி இலங்கை ரூபாய் வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டிருந்ததாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்தியாவுக்கு எதிராக புளொட் அறிக்கைகளை வெளியிட்டு இந்தியாவின் நலன்களுக்கு எதிரான ஒரு அமைப்பாக புளொட் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அந்த சந்திப்பில் புளொட்டிடம் ரோவினால் கேட்கப்பட்டிருந்ததாகவும் செய்திகளில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த செய்திகள் அனைத்துமே மாலைதீவு மீது புளொட் அமைப்பு மேற்கொண்ட தாக்குதல் இந்தியாவின் உளவு அமைப்பான ரோவினால் திட்டமிடப்பட்டிருக்கலாமா என்கின்ற சந்தேகத்தை ஏற்படுத்துவதாகவே இருக்கின்றது. இதில் ஒரு விடயத்தை முக்கியமாக குறிப்பிட்டாக வேண்டும். மாலைதீவு மீது புளொட் அமைப்பு மேற்கொண்ட தாக்குதலின் பின்னணியில் இந்திய உளவு அமைப்பு இருந்துள்ளது என்பதை நிரூபிப்பதற்கான ஆதாரங்கள் எதுவும் பொதுவெளியில் இல்லை. அதேவேளை இந்தியா போன்ற ஒரு பிராந்திய வல்லரசின் உளவு அமைப்பு மேற்கொள்ளுகின்ற ஒரு சதி நடவடிக்கைக்கு ஆதாரங்களை பொதுவெளியில் தேடுவதென்பதும் இலகுவான ஒரு காரியம் கிடையாது.
சில விடுகதைகளுக்கான விடைகளை காலம்தான் வழங்கியாக வேண்டும்.